حن قلبي للمدينة لرسول الله، فاختفى القلب حنينا طالبا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். قال الله سبحانه وتعالى في الفرقان الحميد والفرقان المجيد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. صدق الله مولانا العلي العظيم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை அல்லாஹ் தஆலா ரபீஉல் அவ்வல் மாதத்திலே முதல் தௌபாவுடைய மஜ்லிஸில் அல்லாஹ் நம்ம எல்லாம் கலந்து கொள்கின்ற பாக்கியத்தை தந்தான். எல்லா தௌபாவுடைய மஜ்லிஸ் அது வேறு அந்தஸ்தை பெற்றதாக இருக்கிறது. பெருமானார் எந்த காலத்தில் வந்தார்களோ அந்த காலத்தில் செய்கின்ற தௌபாவுடைய மஜ்லிஸ் அது உயர்வாக இருக்கிறது. காரணம், நபி உம்மத்தி உம்மத்திடமிருந்து எந்த காரியத்தை விரும்பினார்களோ அது அவர்கள் பிறந்த மாதத்தில் நடைபெறுகின்ற பொழுது இன்னும் நபி அவர்கள் சந்தோஷப்படுகின்றார்கள். நபி உம்மத்தின் மீது ஆசைப்பட்டது மனிதர்கள் பாவம் செய்யக்கூடாது, முன் சென்ற உம்மத்திற்கும் என்னுடைய உம்மத்திற்கும் மத்தியில் வேறுபாடு இருக்க வேண்டும் என்று நபி ஆசைப்பட்டார்கள். என் உம்மத் முன் சென்ற உம்மத்துக்கு மத்தியில் பலதரப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கிறது. அவர்களுக்கு ஒது கொடுக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் ஒரு ரத்தம் முஹஜ்ஜலீன் என்ற ஒரு சிறப்பு அவர்கள் கொடுக்கப்படவில்லை, என் உம்மத்திற்கு மட்டும் கொடுக்கப்படுகிறது. எனவே ஒவ்வொரு விஷயத்திலும் சரி, இந்த உம்மத் முன் சென்ற உம்மத்தை விட சிறப்பு பெற்றதாக இருக்கிறது. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சீமா உம்மத்தி, என் உம்மத்துடைய அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு முஹஜ்ஜலீன், அவர்கள் எல்லாம் கைகால்கள் எல்லாம் முகங்கள் எல்லாம் வெளிச்சம் பெற்றவர்களாக இருப்பார்கள் என்ற ஒரு சிறப்பை பெற்றதாக இருக்கு. எனவே நாம் பெருமானார் ஒளியா இல்லையா என்று கேட்கின்றார்கள். பெருமானாருடைய உம்மத்தில் வந்த நாம் ஒலுவை செய்வதன் காரணமாக நாளை மறுமையிலே நம்முடைய முகங்கள் கைகால்கள் எல்லாம் வெளிச்சம் பெற்றதாக இருக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம்? உர்ரம் முஹஜ்ஜலீன், நபியுடைய நூரை மறுக்கின்றவர்கள். ஆனால் நபியுடைய உம்மத்திற்கு அல்லாஹு தாலா சிறப்பை தருகின்றான். என்ன சிறப்பை தருகின்றான்? சாதாரண சிறப்பு கிடையாது. கை கால்கள் எல்லாம் முகங்கள் எல்லாம் ஒலுப்பட்ட இடங்கள் எல்லாம் அதிகமாக மின்னுகிறது. அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் மேலே போய் ஒலு செய்கின்றார்கள். ரகீது என்று வருகிறது ரிவாயத்தில். என்ன காரணம்? மேலே போய் தனியாக ஒலு செய்கிறீர்களே, நான் என்னுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் அதிகமாக ஒலுவுடைய இடங்களில் நாளை மறுமையிலே பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காக நான் கூடுதலாக என்னுடைய உறுப்புகளை தண்ணீரை கொண்டு நான் அதிகப்படுத்துகிறேன் என்றார்கள் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். என்ன காரணம்? நாளை மறுமையிலே என் நபி கண்டுபிடிப்பதற்கு இதுதான் வழியாக இருக்கிறது. யோசிச்சு பாருங்க, ஒலுவுடைய தண்ணீர் நாளை நமக்கு அடையாளம் காட்டும் பெருமானார் இடத்தில் என்று சொன்னார். மௌலிது எந்த அளவுக்கு நபியை அடக்கா அடையாளம் காட்ட நாளைக்கு மறுமையில இவர்களெல்லாம் என்னுடைய உம்மத்துகளிலே என் மீது செலவா கூறியவர்கள், என்னை கொண்டாடியவர்கள், என்னுடைய மீலாதை கொண்டாடியவர்கள் என்று நபி அவர்கள் பார்க்கின்ற பொழுது எப்படி நம்மை அடையாளம் கண்டுபிடிப்பார்? ஒரே ஒரு சுன்னத்தின் வெளிப்பாடு, குர்ரத்தம் முஹஜ்ஜலீன், ஒதுவுடைய உறுப்புகளில் ஃபரதை விட கொஞ்சோண்டு கூட்டுறதுனால நாளைக்கு உம்மத்தில் கண்டுபிடித்து விடுவார்கள். ஆ, என் உம்மத்திலே இவன் இவன்லாம் என்னுடைய சுன்னத்தை அதிகம் செய்தவன், விரும்பியவன் என்று என்று சொன்னால் நபியுடைய தாத்தோடு சம்பந்தப்படக்கூடியதுதான் மோலிதும் மீலாதும் என்று சொன்னால் அதை செய்யக்கூடியவர்கள் எப்படி நபி அவர்கள் நாளை மறுமையில கண்டுபிடிக்காமல் இருப்பார்கள்? எனவே நபி ஆசைப்பட்டதை நாம் செய்ய வேண்டும். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, நாம் இன்னைக்கு பாவத்துல மூழ்கிட்டு இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா துதீமு அன் நத்ர இலல் மஜ்சூமி, குஷ்டரோகி யாருடைய கைகால்கள் குஷ்டமாக இருக்கிறதோ அவர்களின் பக்கம் உங்கள் பார்வையை பார்க்காதீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குஷ்டரோகி பக்கம் பார்க்காதீர்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு அதன் மூலம் ஒரு வெறுப்பு ஏற்பட்டு விடலாம். அதனால் ஒரு உம்மத்தை முகம்மதியா வெறுத்ததாக ஆகிவிடும். பார்த்து விடாதீர்கள், வேண்டாம், அது அல்லாஹுடைய கலாகதில் கட்டுப்பட்டது, போய்விடுங்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, குஷ்டரோகியை பார்க்காதீங்கன்னு நாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைய நிலைமை, நாம் நபி அவர்கள் விரும்பாத பாவமான காரியங்களின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம், ஈடுபட்டிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய நிலைமை எவ்வளவு மோசமாக இருக்கும். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சையதுனா அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், உலகிலே மூன்று விஷயத்தில் மூன்று விதமான மனிதர்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். அலி நாயகம் சொல்லுகின்றார்கள், வாலியுன் பாபுஹா அவர்கள் இந்த உம்மத்திற்கு சொல்லுகின்ற செய்தி என்ன தெரியுமா? மனிதர்களில் மூன்று வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். என்னுடைய நபி அவர்களை விரும்ப மாட்டார்கள், நீங்கள் அவர்களை பார்த்தால் தவிர்த்து கொள்ளுங்கள். முதலாவது செய்தி அவர்கள் சொல்லுகின்றார்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அவர்கள், முதல் மனிதர் யார் தெரியுமா? ஹசனுல் வஜ், முகம் பார்த்தால் அழகாக இருக்கும், ஆனால் கபீஹுல் கல்ப், உள்ளம் மோசமானதாக இருக்கும். முகத்தால் தோற்றத்தால் அழகானவர், உள்ளத்தால் மோசமானவர். உள்ளத்தில் இருக்கின்ற எல்லா கெட்ட குணங்களும் உள்ளம் மறைந்திருக்கிறது. வெளிரங்க அழகை வைத்து ஏமாந்து விடாதீர்கள், அழகு எல்லாருக்கும் கொடுக்கப்படலாம். காரூன் யார் இந்த பூமியிலே மாட்டிக்கொண்டான சென்று கொண்டிருக்கிறான், அந்த காரூன் முகம் அழகானவன் என்று தப்சீருடைய கிதாபுகளில் வருகிறது. முகம் அழகு எல்லாருக்கும் இருக்கலாம், ஆனால் கல்புடைய அலங்காரம் இருக்காது. நபி இந்த துன்யாவில் வந்ததற்கு காரணம் கல்வை அலங்கரிக்க வந்தவர். அதனால் தான் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ஹசனுல் வஜ் கபீஹுல் கல்ப். இரண்டாவது சலீமுல் ஜஸத் மரீதுன் நஃப்ஸ், உடல்ல பார்த்தா ஆரோக்கியமா இருக்கும், உள்ளம் நோய் பிடிச்சு இருக்கும். உடல் ஆரோக்கியம் முக்கியம் கிடையாது, உள்ளத்தில் நோய் இருக்கக்கூடாது, உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், உள்ளம் நோய்களை விட்டு சுத்தமாக இருக்க வேண்டும். இதே அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார், என்று பாவம் என்ற நோய், கபடம், குரோதம், விரோதம், பொறாமை, போட்டி எல்லாம் உள்ளத்திலே மறைந்து அது நோயோடு இருக்கிறது. மரியதோ நஃப்ஸ் என்று சொன்னார்கள் அலி ரலியல்லாஹு அவர்கள். மூன்றாவது சொன்னார்கள், ஜமீலுல் கவுல் ஹபீசுல் ஃபிஅல், பேசுறது அழகா பேசுவோம், செய்யறதெல்லாம் மோசமா செய்யும், என்கிட்ட சேராதீங்க. ஜமீலுல் கவுல், பேசுறது கேட்டா அழகாக இருக்கும், அழகாக இருக்கும், உள்ளம் இருக்கும். அவனை பார்த்தால் அவனுடைய பேச்சை கேட்டால் ரசித்து போய்விடுவீர்கள். பெருமானாரை திட்டக்கூடியவர்கள், அவருக்கு மோசமான விஷயங்களை பேசக்கூடியவர்கள் அழகாகத்தான் பேசுகின்றார்கள், ஆனால் செயல்தான் மோசமாக கபீசுல் ஃபிஅல் என்றார்கள் அலி ரலியல்லாஹு. இந்த மூன்று சமூகத்தினர் பிரிவினரை பார்த்தால் நீங்கள் சேர்ந்து விடாதீர்கள், அவர்கள் விஷயத்தில் ஏமாந்து விடாதீர்கள் என்றார்கள்.